அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை, அடித்தது புதிய ஒரு ஜாக்பாட். புதியதொரு இடத்தில், புதியதொரு உறவில், புதியதொரு வேலையில், புதியதொரு தொழிலில் கிடைக்கப் போகும் மாபெரும் யோகம். இதுவரை கெடுக்கின்ற ஒரு கிரகம் இனி கொடுக்கப் போகிறது. கெட்டது நடந்த ஒரு இடத்துல நல்லது நடக்க போகுதுங்க. இன்றைய பதிவில் அதை பற்றி பார்க்க போகிறோம். கேதுனுடைய நட்சத்திர பயிற்சியால் நடக்கப் போகும் பலன்கள். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் Guru பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மேச ராசியில் பெரிய வருடக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய சனியோ குருவோ ராகுவோ கேதுவோ கிடையாது. மேச ராசிக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, ராசிநாதன் செவ்வாய் வேகம் நிறைந்த கோபம் நிறைந்த ஒரு கிரகம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது செவ்வாய் தான். அதில் பரணி நட்சத்திரம் சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரம். செவ்வாய் மங்களக்காரகன், பெண்களுக்கு கணவனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். sukhran களத்திரக்காரகன், கல்யாணத்திற்கு உரிய ஒரு கிரகம். அப்போது இந்த மேசராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிலம், காதல், கல்யாணம், valkai thunai போன்ற விஷயங்கள் சரியாக அமைந்துவிட்டால் வாழ்க்கையில் இவர்களை மாதிரி ஒரு யோகக்காரங்க கிடையாது. அப்போ சொந்த வீடும் திருமணமும் இந்த ரெண்டு விஷயமும் சரியாக இவங்க அமைச்சுக்கணும். அதற்குண்டான வாய்ப்பை கிரகங்களும் சூழ்நிலைகளும் கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுடைய மேச ராசிக்கு ஐந்தாம் இடான சிம்மத்தில் கேதுவனம் வந்திருக்கிறார். rahu போல் கொடுப்பார் இல்லை, ketu போல் கெடுப்பார் இல்லை என்று சொல்வார்கள். இந்த இரண்டு கிரகங்களும் நாம் போன ஜென்மத்தில் பண்ண பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இந்த ஜென்மத்தில் இன்ப துன்பங்களை கொடுக்கக்கூடிய கிரகம். இதில் கேதுவான் கெடுக்கக்கூடிய ஒரு கிரகம், அந்த பாவத்துக்கேற்ப தண்டனையை கொடுக்கக்கூடிய கிரகம். சரிங்களா? அவர் ஐந்தில் அதுவும் உத்திர நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்போது ஜூலை மாத தொடக்கத்திலிருந்து அந்த ketu பகவான் ப பூர நட்சத்திரத்தை அடியெடுத்து வைக்கப்படுறார். பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி எப்படி சுக்கிரனோ, சுக்கிரனுடைய இன்னொரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பூரம். அப்போது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இந்த ketu பயணிக்க போகிறார். அப்போது உங்களுடைய நட்சத்திராதிபதியான நட்சத்திரத்தில் பயணிப்பதால் நிச்சயம் எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட்டுன்னு சொல்லலாம், ஒரு திருப்பம்னு சொல்லலாம் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு. ஏன்னா இந்த கேதுவான் போன ஜென்மத்தில் இருந்த புண்ணிய பலனை நல்லது கெட்டதை எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இப்போ sukhran உடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அப்போ பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு முதல்ல ஒரு பெண்ணால் ஏற்பட்ட பிரச்சனை முதல்ல தீரப்போதுங்க. அந்த பெண் சகோதரியாக இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய மாமியார் வீட்டு வழிகளாக இருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் ஒரு பெண்ணால் உங்களுடைய வாழ்க்கை தடுமாறி கொண்டிருந்தால், பிரச்சனைக்கு காரணம் அந்த பெண்ணாக இருந்தால், அந்த பிரச்சனை இந்த ketu நட்சத்திர பெயர்ச்சியால் அடியோடு நீங்குகிறது. உங்களுடைய வேலையில், உங்களுடைய தொழிலில் ஒரு இடையூறாக, ஒரு போட்டியாக, ஒரு எதிரியாக இருக்கக்கூடிய நபர்கள் இனி விலகுவார்கள். சரிங்களா? ஸோ ஆஸ்தி யோகம் கண்டிப்பாக ஒரு சொத்தை உருவாக்கிடுவீங்க. சொத்து யோகத்துக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு நல்லது இருக்குது. வீடு வாங்குவதற்கோ கட்டுவதற்கோ அல்லது சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாவதற்கோ வாய்ப்புகள் இங்கே ரொம்ப உண்டு. புதிய சொத்துன்றது கைக்கு வந்து சேரக்கூடிய பாக்கியம் நிறைய இருக்குது. இந்த நேரத்தில் புதியதொரு திருமண வாழ்க்கை கண்டிப்பாக டக்குன்னு அமையும் உங்களுக்கு. புதிய ஒரு உறவை நீங்கள் கரம் பிடிப்பீர்கள். நினைத்த ஆசைப்பட்ட காதல் துணையை கரம் பிடிப்பீர்கள். அதனால் வேற ஒரு இடத்திற்கு, வேற ஒரு ஊருக்கு, வேற ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பீர்கள். தொடக்கமாக இருக்கும். அதே தாங்க வேலையிலும் நடக்கும். சரிங்களா? வேலை உத்தியோகத்திலும் அது நடக்கும். அல்லது பிள்ளைகளுக்காக இடத்தை மாற்றுவீர்கள், ஊரை மாற்றுவீர்கள், வீட்டை மாற்றுவீர்கள். எப்படியா இருந்தாலும் திருமணத்திற்காகவோ, வாழ்க்கை துணைக்காகவோ, வேலைக்காகவோ அல்லது பிள்ளைகளுக்காகவோ வீட்டையோ அல்லது இடத்தையோ வேறு ஏதோ ஒரு விஷயத்தை மாற்றக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் ஒரு சொத்தை விற்று புதிய சொத்து வாங்குறது போன்ற மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நட்சத்திர பயிற்சியாக இந்த ketu நட்சத்திர பயிற்சி உங்களுக்கு இருக்குது. இந்த ஒரு நேர காலகட்டத்தில் நிச்சயம் கவர்மெண்ட்லேருந்து நீங்கள் ஒரு வேலையை எதிர்பார்க்குறீங்க, ஒரு loan ஐ எதிர்பார்க்குறீங்க, ஒரு பண உதவியை எதிர்பார்க்குறீங்க, ஒரு தொழில் கான்ட்ராக்டை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது இனிமேல் சாதகமாக உங்களுக்கு முடியும். அதே போல் அப்பாட்டிருந்து தந்தையிட்டிருந்து ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறீர்கள். அவங்க செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா? அப்போ தந்தையிலிருந்து சில அனுகூலமான பலன் உங்களுக்கு நடக்கும். மிக முக்கியமாக தந்தையினோட உடல்நிலை சரியாகும். இந்த நேரத்தில் இருதயம், கண் சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை சரியாகும் Barani நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே போல் இரத்த வகை பிரச்சனை இருந்தால் அது சரியாகி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கு யோகம் உண்டு. தெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிமாணமாக நீங்கள் பெறப்போறீங்க இந்த ஒரு நேரத்தில். ஓகேங்களா? ஸோ அதிர்ஷ்டம் என்பது அரசாங்க வழியிலும் ஆண்டவன் வழியிலும் உங்களுக்கு கிடைக்கப் போவது உறுதி. ஸோ இந்த ketu நட்சத்திர பயிற்சியின் மூலமாக Barani நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது, தொடக்கமாக இருக்க போது. இதில் மிக முக்கியமாக உங்களுக்கு மேசராசிக்கு பன்னெண்டில் சனிவான் இருக்கிறாரு, விரயசனியாக. அந்த சனிவான் வக்ரமாக இருக்கிறாரு.
ஸோ இந்த ஒரு நேர காலத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் பணத்தை நீங்கள் முதலீடு பண்ணியிருக்கீங்க, இல்லை பணத்தை லாக் பண்ணியிருக்கீங்க, இல்லை பணம் வந்து மாட்டிக்கிட்டு இருக்குது, இல்லை வரவேண்டியது இருக்குது அப்படின்னா அந்த பணமானது உங்களுக்கு ரிட்டன் கம்பேக் கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு யோகம் இருக்குது. கம்பேக் ரிட்டன் திருப்பி அந்த பணம் காசு உங்களுக்கு வந்து வந்து சேரக்கூடிய தருணம். ஸோ சரியாக பயன்படுத்திக்கிங்க, சரியாக வசூல் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு நேரத்தில் வீடு கட்டுவதற்கு, வாங்குவதற்கு தொடங்கலாம், வீடு மாற்றுவதற்கு தொடங்கலாம். மிகப்பெரிய யோகங்களிடம் பண்ண வேண்டிய பரிகாரம் வழிபாடு மிக முக்கியம். ஸோ ketu sukhran உடைய நட்சத்திரத்தில் பயணிக்கின்ற பொழுது நிச்சயம் விநாயகருக்கு இனிப்பு வகை உணவுகள், சரிங்களா? சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு கொழுக்கட்டை போன்ற விஷயங்களை வீட்டில் சமைத்து நைவேத்தியம் படைத்து வணங்குவது ரொம்ப நல்லது. அதே போல் கன்னி பெண்களுக்கு உடல் சார்ந்த விஷயங்கள், அதாவது கன்னி பெண்களுக்கு ஏதாவது உடல் நோய் இருந்துச்சுன்னா, அந்த நோய் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்குண்டான மருத்துவ உதவிகள் செய்கிறது, சரிங்களா? ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ வெள்ளிக்கிழமை அன்று இந்த மாதிரி வழிபாடுகளை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய அளவு நன்மை நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro Tamil Rajaவின் அன்பான வணக்கம்.